ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி குயிக்காக செய்யக்கூடிய உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 2 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன குட்டியோண்டு அளவு புளி, அதாவது நெல்லிக்காயில் இருக்கே அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் சோம்பு, குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஃபுல்லாக அரை டீஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்துட்டேன். இது 3/4 டீஸ்பூனில் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு போட்டுட்டேன். தேங்காய், இது வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம் போதும். அதுக்கப்புறம் இந்த புளி இருக்குது பாருங்கள், லைஸாக வந்து பிச்சு போட்டு இதோடையே சேர்த்து அரைச்சிடலாம். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா விழுது அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அடுப்பில் பேன் போட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக வச்சுருந்த சோம்பு தேய்ச்சி சேர்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். இந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்றேன், கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துட்றேன். ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி ஓரளவு வதங்கிட்டு பாருங்கள். இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா வழக்கம் போல் கொஞ்சம் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். எண்ணெயிலே லேசாக வதக்கிட்டு இதை அரைச்சி வச்சுருந்த விழுதுக்கு பாருங்கள், இதையும் சேர்த்துடலாம்.
நல்லா சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து மசாலா வந்து கரிஞ்சிரும். நம்ம இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், காமிக்கிறேன். நல்லா கொதித்து ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த முட்டையை உடச்சி நம்ம இதில் ஊற்றிடலாம். அப்படியே அது வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த பக்கம் உள்ளதும் வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் வேகணும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
நம்மளுடைய குயிக் முட்டை குழம்பு, உடச்சி ஊற்ற முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சாதம், சப்பாத்தி, இடியாப்பம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. குயிக்காக செய்யக்கூடியதும் கூட. நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.